பால்வளத்துறையின் சார்பாக முடிக்கப்பட்டுள்ள எண்பது புள்ளி ஆறு ரெண்டு கோடி செலவில் திட்டப்பணிகளை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மாநிலத்தில் பால்வளத்துறையை மேம்படுத்த பல்வேறு முக்கிய பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. உழைக்கும் கரங்களுக்கு ஊக்கமளிக்கவும், பால் உற்பத்தியாளர்களின் வாழ்வில் பொருளாதார வசந்தத்தை வீச செய்யவும் நவீன தொழில்நுட்பங்களை அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதே இந்த அரசின் இலக்காகும். இந்த லட்சிய பயணத்தின் தொடர்ச்சியாக பால்வளத்துறையின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடியில் ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு முன்னூறு மெட்ரிக் டன் திறன் கொண்ட புதிய கால்நடை தீவன உற்பத்தி ஆலை, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் ரூபாய் ஆறு புள்ளி ஏழு இரண்டு கோடி மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன் திறன் கொண்ட புதிய ஊறுகாய்ப்புல் தீவன கட்டுகள் உற்பத்தி ஆலை, திருச்சி மாவட்டம் கொட்டப்பட்டில் ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஏழு கோடி மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு ஆறாயிரம் லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிக்கும் தொழிற்சாலை மற்றும் பத்தாயிரம் லிட்டர் நொதியூட்டப்பட்ட பால் உபப்பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை, திருவண்ணாமலை மாவட்டம் வேங்கிக்காலில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம், கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம், கரூர் மாவட்டம் தோரணைக்கல்பட்டியில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம், தர்மபுரி மாவட்டம் தர்மபுரியில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம், கோயம்புத்தூர் மாவட்டம் பச்சாப்பாளையத்தில் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம் என ரூபாய் எண்பது கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் மாநிலத்தின் பால்வளத்துறைக்கு புதிய உயிரூட்டும் பல்வேறு திட்டப்பணிகளை திறந்து வைத்தமைக்கு எளிய விவசாயிகளின் வாழ்வில் ஒளியேற்றவும் நுகர்வோருக்கு தரமான பால் பொருட்கள் கிடைக்கவும் முனைப்புடன் செயல்படும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியறிதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எட்டு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து சிறப்பித்துள்ள பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறோம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், அரசு செயலர் அவர்களுக்கும், ஆவின் நிர்வாகத்தின் இணை மேலாண்மை இயக்குநர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.